இன்றைக்கு இளைஞரணியின் சார்பில் நாடு முழுக்க ஒன்றிய அரசை கண்டித்து ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் இன்றைக்கு தமிழகம் முழுக்க நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 1965ஆம் ஆண்டு இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் அன்றைக்கு மாணவர் திமுக கையில் எடுத்து அந்த போராட்டத்தில் வெற்றி பெற்று 1967ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் முதல் முறையாக ஆட்சி பொறுப்பை ஏற்றது. அதற்கு பிறகு இன்றைக்கு கிட்டத்தட்ட சுமார் ஒரு 60 ஆண்டுகளுக்கு பின்னால் இன்றைக்கு மீண்டும் ஒரு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை இன்றைக்கு தொடுப்பதற்கு அவர்கள் ஒன்றியத்தில் ஆண்டு கொண்டிருக்கிற பாசிசம் பிடித்த மதவெறி பிடித்த பாஜக அரசு இன்றைக்கு முன்னெடுத்திருக்கிறது. கடந்த வாரம் நாடாளுமன்றத்தில் பேசிய ஒன்றியத்தினுடைய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை பார்த்து நாகரிகமற்றவர்கள் என்று பேசினார். அது நாடு முழுக்க கொந்தளித்து அதே நாடாளுமன்றத்தில் மன்னிப்பு கேட்கிற ஒரு நிலை வந்தது என்று சொன்னால் திமுக காரன் தவிர யாருனால முடியாது. நாடு முழுக்க குடும்ப வெறுப்புகள். அவன் பேசுனா முந்தா நேற்று அவங்க அப்பன் செத்து போயிட்டார். டே, நான் ஒன்று மட்டும் சொல்றேன், திமுக காரன் யாராவது தொட்டீங்கன்னா நீங்க கெட்டு போயிருவீங்க. வர இருக்கிற 2026 சட்டப்பேரவை தேர்தலில் நம்முடைய தளபதியாருடைய கரத்தையும் மாண்புமிகு அண்ணன் சின்னவர்கள் கரத்தையும் வலுப்படுத்திட அனைவரும் ஒன்றிணைவோம், ஒன்றிணைந்து பாடுபடுவோம், வெற்றி பெறுவோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக இளம்.